நம்ம குழந்தைங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஒரு வளர்ப்பு முறை இருக்கிற பெற்றோர்கள் ஒரு வகை. மற்றவங்க முன்னாடி நான் தோத்துடக்கூடாது, அதுக்கு என் பையன் பெருசாகணும், என் பொண்ணு பெருசாகணும், நல்லா ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு போட்டி மனப்பான்மையோட அணுகிற பெற்றோர்கள் ரெண்டாம் வகை. இப்போ இதுல ரெண்டாம் வகை பெற்றோர்களோட குழந்தைகள் கிட்ட இருக்கிற அந்த உளவியல் பிரச்சனை, அவங்களோட மனக்குமுறல்களை ஒருவேளை பக்கத்து சீட்ல பயணம் பண்ற ஒரு பயணியை நீங்க உட்கார்ந்து கவனிச்சிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க அந்த குழந்தைகிட்ட? பார்க்கலாமா எக்ஸாம்பிளோட?
என் அக்கா பள்ளியில் சிறந்த விளையாட்டு வீரராக இருக்கிறாள். ஆனால் என் அப்பா அவள் விளையாடிவிட்டு வீட்டிற்கு தாமதமாக வருவதால் இனிமேல் நீ விளையாட போகக்கூடாது, உன்னோடு படிக்கும் பிள்ளைகள் எல்லாம் இப்படித்தான் இரவு தாமதமாக வருகிறார்களா? என்னுடன் வேலை பார்ப்பவரின் மகள் கடந்த தேர்வில் உன்னைவிட அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறாள். இதை வந்து அவள் அம்மா என்னிடம் பெருமை பேசுகிறார். இப்படியே போனால் அடுத்த வருட பொதுத் தேர்வில் நீ நல்ல மதிப்பெண்கள் பெறுவது கடினம். அதன் பிறகு நான் அவரின் முன் தலைகுனிந்து நிற்க வேண்டியதுதான் என்று திட்டினார். நான் விளையாடினாலும் நன்றாகத்தானே படிக்கிறேன். இருந்தாலும் அப்பா ஏன் இவ்வாறு பேசுகிறார் என்று அக்கா வருத்தமாக இருக்கிறாள். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? யாரோடும் ஒப்பிட்டு பேசுவது எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று அப்பாவிடம் கூறு. அக்காவை அப்பாவிடம் பொறுமையாக நான் நல்ல மதிப்பெண் வாங்குவேன், என்னை விளையாட அனுமதிங்கள் என்று கேட்க சொல். நான் இந்த விளையாட்டில் பெரிய உயரங்களை தொட விரும்புகிறேன். இதற்கு நீங்கள் எனக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அக்காவை வீட்டில் பேச சொல். பொதுத் தேர்வுக்காகத்தானே சொல்கிறார்கள் என்று அக்காவை சமாதானம் செய்.
என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த ஐந்து யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.